ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையை வளர்த்தால் நல்ல செய்திகளை பெற்றுக்கொண்டே இருக்கலாம். சாய்பாபா நான் கூறும் வார்த்தைகள் கருணை மட்டுமா? இது தீர்மானமான வெற்றி. நான் சொல்வது பொய் இல்லை. நான் கொடுக்கக்கூடிய அறிகுறிகள் உன் வாழ்விற்கான அருளுக்கான தொடக்கம். பல முறை நாம் நமக்கு வந்த வாய்ப்புகளை நம்மால் அறிய முடியாமல் தவிர்த்திருக்கலாம். பொதுவாக வரும் நற்செய்தியாக அல்லாது ஒரு சின்ன சின்ன சோதனைகளாக, சரியாக புரியாத நிலைகளாக வருகின்றது. அந்த நேரத்தில் நம்மால் அதை நிராகரித்து விடுவதுதான் சில சமயங்களில் அது கிடைக்காமல் போவதற்கான காரணம். இந்த முறையை நீ சரியாக பயன்படுத்தி விட்டாய், விட்டுவிடவில்லை. அந்த இனிப்பான செய்தி, அதற்கான அறிகுறிகள் ஒரு நபரினுடைய அழகான விசாரணையாக இருக்கலாம், ஒரு எதிர்பாராத சந்திப்பு, தாமதமான பதில், திடீரென பொழிவான கனவு, இவை எல்லாமே சின்ன சின்ன அறிகுறிகள் தான். வாய்ப்பு என்ற ஒன்று பெரும்பாலும் ஒரு தேர்வாக தான் வரும். எப்பொழுது நல்லதாய் இருக்கும் என்பதை நம்மால் சொல்ல முடியாது. ஆனால் உள்ளத்தில் அமைதி தோன்றும் பொழுது என்னுடைய தாரக மந்திரம் போல அது தானாக இருக்கும். உன் வாழ்க்கையில் இன்று நடப்பது சிறப்பான விஷயம். இன்று உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒன்றை பார்த்து இது எனக்கான வாய்ப்பு என்று தயங்காமல் ஏற்றுக்கொள், புறக்கணிக்காதே. பாபா அனுப்பிய தூதர் உனக்கான செய்தியை கொண்டு வரலாம். ஒவ்வொரு தவறான மறுப்பும் ஒரு வாய்ப்பை சிதைத்துவிடும். நம்மால் நம்பிக்கையின்றி சொல்லப்பட்ட வேண்டாம் என்பதுதான் அந்த இனிப்பான வாழ்க்கையை தள்ளிவிட்டு விடுகின்றது. இன்று நீ கேட்கப் போகின்ற அந்த செய்தி இனிமையானது. அதனால் தயங்காமல் ஏற்றுக்கொள். அதிர்ஷ்டத்தின் கதவு திறக்க தயக்கமே கூடாது. கையிலுள்ள சாவியை பயந்து வீசி விடாதே. அந்த சாவியை அனுப்பியது நான் தான். உன்னை வாழ வைக்கும் செய்தி அதற்குள்ளே அடங்கி இருக்கின்றது. நீ செய்த பிரார்த்தனை செவியில் கேட்டு அதற்கான பதிலோடு இன்று உன்னுடைய வாசலில் அதிர்ஷ்டத்தை வைத்து விட்டேன். சந்தோஷம் என்பது நம்மிடம் பாய்ந்து வராது. சற்று நேரம் நம்மிடம் வந்தபோது நமக்குள் ஏற்படுகின்ற அந்த சின்ன சின்ன விஷயங்களை கவனித்து கூர்த்து அதற்கான வழிகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். சில செய்திகள் நம்மை வாழ வைக்கின்றது, நம்மை பெரிய அளவில் முன்னேற்ற வழிகாட்டியாக இருக்கின்றது. அவற்றை புறக்கணிக்காமல் இருந்தால் தோல்வியை சந்திக்க மாட்டோம். எப்பேற்பட்ட நிலையில் நீ இப்பொழுது இருந்தாலும் உன்னுடைய நிலைமையை நல்ல நிலைக்கு கொண்டு வந்து புது புது வாய்ப்புகளை பரிசாக கொடுத்து அத்தனையையும் சரியாக பயன்படுத்த வழியையும் காண்பித்து நீ கொண்டாட போகின்ற அந்த மகிழ்ச்சியை நானும் சேர்ந்து கொண்டாட தயாராகித்தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். நீ எதிர்பார்த்த செய்தி உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ கருதாத நேரத்தில் அந்த இனிய வார்த்தை உன் செவியில் வந்து விழும். அது சாதாரண வார்த்தையாக தோன்றலாம், ஆனால் உன் வாழ்வின் திசையை மாற்றக்கூடிய சக்தியாக அந்த செய்தி இருக்கும். பிரார்த்தனை செய்து காத்திருந்தாய், அதை பெறும் நேரம் வந்துவிட்டது. கேட்பதற்கும் ஏற்றதற்கும் நீ மனதில் தயாராக இரு. உனக்கு தேவையானதை இப்பொழுது அனுப்பி வைத்து விட்டேன். உன் மனம் இனி சந்தோஷத்தில் மயங்கும். உன்னுடைய மனதின் நிலையை மாற்றக்கூடிய சக்தி பாபா பெற்றிருப்பதால் உனக்காக அந்த நல்ல செய்தியை, இனிப்பான செய்தியை, மனமகிழ்வோடு ஏற்று மகிழக்கூடிய செய்தியை சற்று நேரத்திலேயே பெற்று விடுவாய். நீ பாடுபட்டதற்கான பரிசு, பொறுத்திருந்ததற்கான பரிசு, காத்திருந்ததற்கான பரிசு என் கரங்களால் இன்று வழங்கப்பட்டிருக்கின்றது. நீ அழுத நாட்கள் முடிவடைந்து விட்டது. இனிமையான செய்தியால் நீ சிரிக்கப் போகின்றாய். சந்தோஷப்படு, சிரித்து ஏற்றுக்கொள், நல்லது நடக்கும்.